திருமகள் தேடி வந்தாள் பகுதி 7. பரிமளம் வீடு. அதிகாலையிலேயே ஆனந்தியின் தாய் வேதவல்லி, அவளது அம்மா ராசம்மா இருவரும் ஆனந்தியை விசாரிக்க வந்துவிட்டார்கள். வேதவல்லி பரிமளத்திடம் பேசிக்கொண்டிருந்தாள். ராசம்மா ஆனந்தியின் அருகில் வந்து அழ ஆரம்பித்து விட்டாள். பாட்டி அழாத, எனக்கு ஒன்றும் இல்லை. பாட்டி எதுக்கு அழுதுகிட்டு இருக்க என்று ஆனந்தி வேதவல்லியின் தாய் ராசம்மா கண்ணீருடன் ஆறுதல் சொன்னாள். உங்கள் அப்பனும் உங்கள் மாமனும் இருந்திருந்தா அந்த சிவகுமார் பையன் இந்த ஆட்டம் போட்டிருக்க மாட்டாமா? அவங்க ரெண்டு பேரும் இருந்தால் இவன் ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க போகிறான்? ஆள் இல்லைங்கிற தைரியம் தானே என்று வேதவள்ளி அங்கிருந்து புலம்ப ஆரம்பித்து விட்டாள்.
ஆள் இல்லைங்கிற தைரியம் தானே.
உடனே பரிமளம், அண்ணி விடுங்க அண்ணி, நானே பார்த்துக்கிறேன். இல்லை பரிமளம், அந்த நிர்மலாவுக்கு இதே வேலையாக போச்சு. அடுத்தவ குடும்பத்தை கெடுக்கிறது தான் அவளுடைய பொழப்பே. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்த்துக்குமே இதே வேலை தான் நீ. இந்த வேலை தான் அந்த ஆள் பார்க்குறான்னு சொல்லித்தான் அந்த ஆளை நம்ம வேலையை விட்டு தூக்கணும். மறுபடியும் இதே வேலையைத்தான் பார்க்குறான் அந்த சொக்கலிங்கம். நாம் எவ்வளவு தான் எச்சரிக்கையாக இருந்தாலும் கூட அந்த நிர்மலா அவளுடைய மோசமான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்றா. ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம குடும்பத்தை நிம்மதியாக இருக்க விட மாட்டாளே, அவளை என்ன செய்யலாம்? அப்பன் ஆத்தா புள்ள எல்லாத்துக்குமே நம்ம குடும்பத்து மேலேயே ஒரு கண்ணு. பரிமளம், இதை நான் சும்மா விட போகிறதில்ல என்று கோபமாக புரிந்து தள்ளினாள் வேதவல்லி. உடனே பரிமளம் வேதவல்லியிடம், அண்ணி நேரில் அந்த சொக்கலிங்கத்துக்கிட்டையும் நிர்மலா கிட்டையும் சொல்லி பார்க்கலாம். ஒரு தடவை அந்த நீலவேணிக்கிட்டையும் சொல்லி பார்ப்போம். கேட்டால் பார்ப்போம், இல்லைனா என்றவுடன் ஆனந்தி கோபமாக, நல்லா கூட கேட்பா, அத்தை எத்தனை வருஷம் எத்தனை தடவை நான் அந்த வேணிக்கிட்ட பேசியிருக்கேன், நீங்களும் பேசியிருக்கீங்க, அந்த ஆளுக்கிட்டையும் பேசியிருக்கீங்க, அந்த பொம்பளைக்கிட்டையும் பேசியிருக்கீங்க. அப்போல்லாம் திருந்தாத குடும்பம் இப்போ நீங்கள் பேசின உடனே தெரிஞ்சிடுமா என்ன? ஆனந்தி, முன்னாடி நீ பேசினது வேற, இப்போ நாம் பேச போகிறது வேற. இப்போ இந்த விஷயமே பெருசாக இருக்குது என்று பரிமளம் பேசி கொண்டிருக்கும்போது இடைமறித்த வேதவல்லியின் தாயார் ஆனந்தியின் பாட்டி, என் அழகு பேத்தியை விட்டுட்டு எதுக்கு அந்த கண்ட குரங்கு பின்னாடி திரியிறானே தெரியலையே இந்த சிவப்பைய, இவனுக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா என்று பேச பேச ஆனந்திக்கு நின்ற கண்ணீர் மறுபடியும் வர ஆரம்பித்து விட்டது. நீ அழாத கண்ணு, அந்த பயலை நான் பார்த்துக்கிறேன். நான் கேட்குற கேள்வியில் அவன் உன்கிட்ட ஓடி வரானா இல்லையான்னு பாரு.
சும்மா தமாஸ் பண்ணிட்டு இருக்காத பாட்டி, அவரெல்லாம் உன் பேச்சை கேட்க மாட்டார் என்றாள் கண்ணீரை துடைத்து கொண்டே. சொல்ல சொல்ல, என்னது என் பேச்சை கேட்க மாட்டானா? அதுக்காக அப்படியே அவனை விட்டுறதா? நான் என்ன பண்ணுறேன்னு பாருமா நீ. பஞ்சாயத்தில் நிறுத்தி 4 பெரிய மனுஷங்களை வச்சு அவங்ககிட்ட கேள்வி கேட்குறானா இல்லையான்னு பாரு. பாட்டி, பஞ்சாயத்தில் நிறுத்துறது பெரிய விஷயம் இல்லை. இது நாளைக்கு வெளியில் தெரியும். அப்படி தெரியக்கூடாதுன்னா இதை நாம் கொஞ்சம் பக்குவமாக தான் கையாளணும். என்னம்மா சொல்கிற நீ? பஞ்சாயத்தும் கூட்டக்கூடாது அப்படின்னா வா, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். பாட்டி, எதையாவது வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்காத. இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷன் போனால் நாளைக்கே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். ஏண்டி எதுக்குமே ஒத்து வரலன்னா எப்படி? அப்புறம் என்ன தான் பண்ணலாங்கிற? அப்போது அங்கிருந்தபடியே பரிமளம், இப்போவே வேற நேற்று ஒருத்தன் கடைக்கு வந்து மிரட்டிட்டு போயிருக்கான். நாளைக்கு 10 பேரை கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? இல்லை அவனே போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொடுப்பான், யாருக்கு தெரியும்? ஆனந்தி அத்தையிடம், அத்தை அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. அவர் எங்கே இருக்காருன்னு முதல்ல நீங்கள் ஃபோனை போட்டு கேளுங்க. அப்போது வேதவள்ளி ஆனந்தியிடம், தம்பி நம்பரை போட்டு கொடு, நானே ஃபோன் போட்டு பேசுகிறேன். அம்மா நீ எல்லாம் ஒன்றும் பேச வேணாம், சும்மாரு. அப்போது ராசம்மா, ஏ ஆனந்தி, உன் ஆத்தாக்காரை தானடி பேசுகிறேங்கிற, பேசிட்டு விட. இல்லை வேணாம் பாட்டி, அம்மா பேசுனா அவர் தப்பாக நினைப்பார். அது மட்டும் இல்லை, அம்மா சும்மா எதை இல்லாமல் எதையாவது பேசி வச்சிடும், அது நான் ஏதோ சொல்லி கொடுத்து பேசின மாதிரி ஆகிடும். அப்போது ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் இருந்து நீலவேணியை டிஸ்சார்ஜ் செய்து வெளியே அழைத்து வர சொக்கலிங்கம் மற்றும் அவரது மனைவியின் நிர்மலா உடனிருக்க, ஆஸ்பத்திரியில் வேணி சம்பந்தப்பட்ட ஃபைல்களை எல்லாம் சில பில்களோடு சேர்த்தபடி கைகளில் எடுத்தபடி சிவக்குமார் வெளியே வந்து கொண்டிருந்தான். இப்போது சொக்கலிங்கம் சிவக்குமாரிடம், எதுக்கு தம்பி உங்களுக்கு வீண் செலவு, நீங்கள் வந்து பார்த்ததே பெரிய விஷயம் என்று கூற, நிர்மலா சொக்கலிங்கத்திடம், ஏங்க தம்பி செய்யாமல் வேறு யாருங்க செய்ய முடியும்? உங்கள் சொந்தக்காரங்க வேறு யாராவது இருக்காங்களா? நமக்கு நல்லது கெட்டதுன்னு ஓடி வர்றதுக்கு இந்த தம்பியை தவிர வேறு யார் இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். வேணிக்கு ஒன்றுன்னா தம்பி துடிச்சு போயிடுது என்று நிர்மலா சொல்லி கொண்டு வர, அப்போது ஹாஸ்பிட்டல் வெளியே ஒரு நர்ஸ் ஓடி வந்து சிவகுமாரிடம், சார் பில்லெல்லாம் கட்டிட்டீங்க, ரிசல்ட் வாங்கிட்டு போகணும், அப்புறம் கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் இருக்குது, அதையும் கொடுக்குறோம், எடுத்துகிட்டு போங்க. அவங்க இருக்கட்டும், நீங்கள் மட்டும் வாங்க சார் என்ற நர்ஸ் சிவகுமாரை அழைக்க, சிவகுமார் யோசித்தபடி, இல்லையேம்மா பில்லு வாங்கிட்டேனே.
வேறு என்ன ரிசல்ட் இருக்குன்னு தெரியலையே. சரி நான் வரேன் என்று வேணியிடமும் சொக்கலிங்கம் மற்றும் நிர்மலாவிடமும் சொல்லிவிட்டு வேகமாக நர்ஸுடன் வளாகத்துக்குள்ளே ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன் தாண்டி உள்ளே நுழைய, அப்போது ஹாஸ்பிட்டல் வாசலில் ராஜாங்கத்தின் மகன் ஜீவன் காரிலிருந்து இறங்கி வருகிறான். அப்போது அவனுடன் முருகனும் இறங்கி வருகிறான். வேகமாக வந்த ஜீவன் வெளியே வேணியுடன் சொக்கலிங்கமும் நிர்மலாவும் இருப்பதை பார்த்து அருகே வருகிறான். அதற்குள் முருகன் ஜீவனிடம், அண்ணே நீங்கள் பேசிட்டுருங்க, நான் உள்ளே போயிட்டு வரேன், ஒரு முக்கியமான வேலை. சரி என்று தலையாட்டி விட்டு வேணியிடம் வருகிறான் ஜீவன். அத்தை வேணிக்கு என்னாச்சு? ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு நேற்று அப்பா கிட்ட சொன்னீங்க, நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடும்னு வேறு சொன்னீங்க, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நிர்மலா ஜீவனிடம், அதான் நேற்றே அப்பா கிட்டே சொன்னேனேப்பா, சாதாரண ஃபுட் பாய்சன்னு. நிர்மலா ஜீவனிடம் பேசிக்கொண்டு இருந்தாலும் கூட மனதிற்குள் ஒரு பதபதைப்புடன் சிவக்குமார் போன அறையை கண்ணால் பார்த்து கொண்டே பேசி கொண்டிருக்கிறாள். ஒருவேளை திடீரென்று சிவக்குமார் வந்துவிட்டால் ஜீவன் அவனிடம் வந்து ஏதாவது பிரச்சனை செய்து விடுவானோ என்று பயந்து கொண்டு பதில் சொல்கிறாள். உள்ளே சென்ற முருகன் சிவக்குமாருடன் சென்ற நர்ஸ் புவனேஸ்வரிக்கு உடனே ஃபோன் செய்கிறான். நர்ஸ் முருகன் ஃபோனை பார்த்து எடுக்காமல் அதை உடனடியாக தவிர்க்கிறாள். மறுபடி மறுபடி முருகன் ஃபோனை அடிக்கிறான். அப்போதும் நர்ஸ் ஃபோனை எடுக்கவில்லை. முருகன் நேராக ரிசப்ஷனிடம் வந்து அங்கிருக்கும் பெண்ணிடம், புவனேஸ்வரி இன்னைக்கு வேலைக்கு வரலையாமா என்று கேட்க, அங்கே இருந்த பெண், இல்லை அவங்க டியூட்டி முடிஞ்சு போயிட்டாங்க என்று சொல்லிவிட்டு வேறொரு ஃபோனை அட்டன் செய்ய ஆரம்பிக்கிறாள். இல்லையம்மா, அரை மணி நேரத்துக்கு முன்னால் நான் ஃபோன் செஞ்சேனே, என் ஃபோனை அந்த பொண்ணு தானே எடுத்துச்சு, அது சொன்னதுக்கு அப்புறம் தானே நானே இங்கே வந்தேன். அப்போ தான் சார் அரை மணி நேரத்துக்கு முன்னால் அவங்க இருந்தாங்க, இப்போ அவங்க டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டாங்க சார். மேடம், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி போனாங்கல்ல அந்த பொண்ணு வேணி, அவங்க அப்பா, அவங்க அம்மா கூட ஒருத்தர் இருந்தார்ல சவுப்பா, உயரமாக இருந்திருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்களே. சார் நீங்கள் சொல்கிற வேணியவே எனக்கு தெரியாது, அப்புறம் எப்படி சார் அந்த பொண்ணு கூட வந்த ஆளையெல்லாம் எனக்கு தெரியும்? என்னுடைய வேலை லெட்ஜரில் என்ட்ரி பண்ணுறது, ரூம் நம்பர் சொல்லி வர்ற கஸ்டமர்ஸை அனுப்பி வைக்கிறது, ஓகேவா? வேறு டீட்டெயில் எதுவும் எனக்கு தெரியாது சார் என்று சொல்லிவிட குழப்பமடைந்த முருகன், அரை மணி நேரத்துக்கு முன்பு இங்கே வேணியுடன் சிவக்குமார் இருப்பது புவனேஸ்வரியிடம் ஃபோன் போட்டு தெரிந்து கொண்ட பிறகுதான் ஜீவனை உடனடியாக அழைத்து வந்தான். அதற்குள் புவனேஸ்வரி டியூட்டி முடிந்து வெளியே போயிருக்க முடியாது என்று அவனது உள்மனம் சொல்லிக்கொண்டே இருந்தது. அதே சமயம் சிவக்குமாரை உள்ளே ஒரு அறையில் அமர வைத்துவிட்டு நர்ஸ் புவனேஸ்வரி கடகடவென ஹாஸ்பிட்டல் மாடிப்படி வழியே முதல் மாடி சென்று வெளியே வாசலில் நடப்பதை கவனிக்க ஆரம்பிக்கிறாள். ஜீவன் சொக்கலிங்கத்திடம் வேணியின் உடல்நிலை பற்றி விசாரித்துவிட்டு மெல்ல வேணியின் அருகே வருகிறான். வேணியை பெயரளவிற்கு ஒரு புன்னகையை மட்டும் உதிர்த்துவிட்டு அவனை பார்த்து கொண்டிருக்கிறாள். என்னாச்சுங்க, பார்த்து சாப்பிடக்கூடாதா? ஒத்துக்காத ஃபுட்டெல்லாம் ஏன் சாப்பிட்றீங்க? அவாய்ட் பண்ணுங்க. நேற்று நான் அப்பாவும் நானும் உங்களை பார்க்க வர்றதுக்காக இருந்தோம். மாமா தான் விசிட்டிங் அவர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாரு. நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லைங்க. அதான் காலையிலே நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாலேயே ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். உடனே எனக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தால் நேற்றே வந்திருப்பேன் என்று சொல்லியபடியே சொக்கலிங்கத்திடம் திரும்பி, மாமா தப்பாக நினச்சிக்காதீங்க, ஹாஸ்பிட்டல் பில்லு எவ்வளோன்னு சொல்லுங்கள், நானே இப்போ கட்டிட்டு போயிடுறேன். இல்லை மாப்பிள்ள, பில்லெல்லாம் கட்டியாச்சு என்று நிர்மலா உடனே கூற, ஏன் மாமா அவசரப்பட்டு கட்டினீங்க, நான் தான் வர்றேன்னு சொன்னேனே. சரி, பில்லு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள், அந்த பணத்தையாவது நான் கொடுத்துட்றேன். மாமா தப்பாக நினச்சிக்காதீங்க மாமா, இதுக்கப்புறம் என்னை தனியாக பிரித்து பார்க்காதீங்க. வேணிக்கு ஒரு பிரச்சனைன்னா அது எனக்கும் பிரச்சனை தான், உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் மாமா. அது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது என்னுடைய பிரச்சனையாக தான் நான் நினச்சிக்குவேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் மாமா. தயவு செய்து இனிமேல் உங்கள் பிரச்சனை என் பிரச்சனை அப்படின்னு தனியாக பிரித்து பார்க்காதீங்க. வேணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த வாரத்தில் ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயம் வச்சுக்கலான்னு அப்பா சொல்லியிருக்காரு. வேணிக்கு உடம்பு சரியான உடனே சொல்லி அனுப்புங்க மாமா, நான் வர்றேன். அத்தை நான் வர்றேன், எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, நான் இருக்கேன். சரி வாங்க, கார்லேயே போய் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன். இல்லை மாப்பிள்ள, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நாங்கள் போயிடுறோம். நிர்மலா படபடப்புடன் சொல்ல, சரி நான் போயிட்டு அப்பாவோட நாளைக்கு வீட்டுக்கு வந்து ஒரு தடவை பார்க்குறேன். மாமா எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை கட்டி விட்டுருக்கோம்ல மாமா, அதில் வந்து ஒரு பெரிய கடையாக பார்த்து நீங்கள் ஏதாவது ஒரு கடை வைக்கணும்னா சொல்லுங்கள், நம்ம ஏற்பாடு பண்ணிடுவோம். நான் கடை வச்சு தரேன் மாமா. நீங்கள் இதுக்கு முன்னாடி அந்த இனிப்பு கடையில் மேனேஜராக மட்டும்தானே இருந்தீங்க, இப்போ நீங்கள் முதலாளியாக இருக்க போகிறீங்க, முடிவு பண்ணிக்கங்க.
நான் வர்றேன் என்றபடி, டேய் முருகா வாடா போலாம் என்று காரை எடுத்துக்கொண்டு வேணியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கிளம்புகிறான். முருகனுக்கு அவன் மனதில் இருக்கும் சந்தேகம் அவனை விட்டு போகவில்லை. சிவக்குமார் நீலவேணியின் அருகே இருப்பதாக அந்த நர்ஸ் புவனேஸ்வரி சற்று நேரத்துக்கு முன் நம்மிடம் சொன்னாளே, இப்போது இருவரையும் காணோமே, என்ன ஆனார்கள் என்று யோசித்து கொண்டு அங்குமிங்கும் பார்த்தபடி அவனும் காரில் ஏறி கிளம்பினான். இவற்றையெல்லாம் ஒன்று விடாமல் மேலே இருந்து பார்த்தபடி புவனேஸ்வரி படபடவென்று வெளியே வந்தாள். சிவக்குமாரிடம் வந்து, தப்பாக நினச்சிக்காதீங்க சார், உங்களுக்கு ரிசல்ட் எல்லாம் முன்னாடியே கொடுத்துட்டேன் போல இருக்கு, ஃபைல்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன், இந்தாங்க நீங்கள் பணம் கட்டின ரிசிப்ட் மட்டும்தான் பெண்டிங் இருந்துச்சு என்று கொடுக்க, சிவக்குமார் ஒன்றும் புரியாமல் thank you madam, நான் வரேன் என்று யோசித்தபடியே வெளியே வர, உடனே நர்ஸ் புவனேஸ்வரி அவசரமாக தனது மொபைலிலிருந்து ஒரு நம்பருக்கு தொடர்பு கொண்டாள். மறுமுனையில் மாணிக்கம் இனிப்பு கடையின் கேஷியர் தினேஷ் ஃபோனை எடுத்தான். ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டால் மாணிக்கம் இனிப்பு கடை பரபரப்பான சூழலில் வியாபாரம் நடந்து கொண்டிருக்க கேஷியர் தினேஷின் ஃபோன் ரிங்காகி கொண்டிருப்பது. அப்போது ஹாஸ்பிட்டலில் இருந்து புவனேஸ்வரி நர்ஸ் அடித்த ஃபோனை மறுமுனையில் கேஷியர் தினேஷ் எடுத்தபடி, சொல்லுங்கள் புவனேஸ்வரி. சார், நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிட்டேன் சார். நீலவேணியை டிஸ்சார்ஜ் பண்ணி சீக்கிரமாக வீட்டுக்கு அனுப்பணும்னு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். அப்போவும் ஹாலில் இருந்து வெளியில் அனுப்பிட்டேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் டைம் இருந்திருந்தால் அவங்கள நான் வீட்டுக்கு கிளப்பி அனுப்பியிருப்பேன். ஆனால் அதுக்குள்ளே அந்த ஜீவனோட கார் வாசலில் வந்து நிற்கிறத பார்த்துட்டேன். அந்த ஜீவன் கூடவே இருக்கிற முருகன் என் ஃபோன் நம்பரை வாங்கி ஏற்கனவே வச்சுருந்தார். அதான் சார், அவங்க அண்ணி அட்மிட் பண்ண அப்போவே என் நம்பர் அவர்கிட்ட இருந்திருக்கு போல்ருக்கு. நான் தெரியாதனமாக நம்பர் கொடுத்துட்டேன். இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னால் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி அங்கே ஸ்வீட் ஸ்டால் ஓனர் சிவக்குமார் இருக்கிறாரான்னு கேட்டார். எனக்கு சடனாக யாருன்னு தெரியாமல் ஆமாம் இங்கே தான் இருக்காருன்னு வேற சொல்லிட்டேன். நாங்கள் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கோம், வந்து நேர்லேயே பேசிக்கிறோன்னு சொல்லிட்டார். சொன்ன 10 நிமிஷத்துலேயே அவங்களும் வந்துட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால தான் சார் சிவகுமார் சாரை வந்து வேணி ரிசல்ட் வந்திருக்கு வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிவிட்டு அவரை மட்டும் உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அது வரைக்கும் பாதுகாப்பாக அவர் ரூமில் உட்கார வச்சுட்டேன். அப்போது அந்த முருகன் எனக்கு ஒரு 3-4 தடவை ட்ரை பண்ணார். நான் ஃபோனை எடுக்கவே இல்லை சார். ரிசப்ஷன்லையும் நான் முன்கூட்டியே சொல்லி வச்சுருந்தேன். அதே போல் ரிசப்ஷனில் இருக்கிற பொண்ணுக்கிட்டேயும் முருகன் என்னையும் சிவகுமார் சாரையும் 2-3 தடவை விசாரித்தார்.
ரிசப்ஷனில் இருக்க பொண்ணு அதெல்லாம் எனக்கு தெரியாது சார்னு சொல்லிட்டா. அவள் உடனே எனக்கு கால் பண்ணி கேர்ஃபுல்லாக இருந்துக்கடின்னு சொல்லிட்டா. நான் மாடியிலிருந்து வெளியே என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஜீவன் வெளியில் முதல்ல வேணிக்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருந்தவர் அப்புறம் சொக்கலிங்கத்துக்கிட்டையும் அவங்க மனைவி நிர்மலா கிட்டையும் பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் சார் நான் சிவகுமார் சாரை வெளியில் அனுப்பியிருக்கேன். எனக்கு ரொம்ப படபடப்பாக இருக்குது சார். புவனேஸ்வரி நர்ஸு சொல்லும் பொழுது மறுமுனையில் கேஷியர் தினேஷ், பயப்படாதீங்க புவனேஸ்வரி, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் எங்கள் முதலாளி ஃபேமிலிக்கு உண்மையிலேயே உதவி பண்ணியிருக்கீங்க. எங்கள் முதலாளி மனைவி ஆனந்தியும் முதலாளி அம்மா பரிமளா ஆண்டியும் ரொம்ப நல்லவங்க, தங்கமானவங்க. அவங்க குடும்பத்துக்கு எதுவும் கெடுதல் வராமல் இருக்கிறதுக்கு தான் இப்போது நீங்களும் நானும் ஒரு சின்னதாக ஒரு உதவியை செஞ்சுருக்கோம். ரொம்ப தேங்க்ஸ்மா. பரவாயில்ல சார், நானும் உங்கள் முதலாளி மனைவியை பார்த்துருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப தங்கமானவங்க தான். அவங்களுக்கு ஒன்றும் நடக்காது சார். ரொம்ப தேங்க்ஸ்மா. புவனேஸ்வரி நர்ஸ் ஃபோனை வைத்துவிட்டு வெளியே மறுபடியும் பார்க்க சிவகுமார் சொக்கலிங்கத்திடம் ஏதோ பேசி கொண்டிருந்தான். சிவகுமார் சொக்கலிங்கத்திடம், மாமா ஏதோ ஒரு ரிசல்ட்டு தரேன்னு ரொம்ப நேரம் அந்த பொண்ணு என்னை உள்ளே உட்கார வச்சுட்டு சாதாரணமாக நம்ம பில் கட்டின பணத்தோட அந்த ஜெராக்ஸை மட்டும் தான் கொடுத்து அனுப்பியிருப்பாருங்க என்று காட்டினான். பரவாயில்ல சிவா, நீ இவ்வளோ நேரம் கழித்து வந்தது ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன் என்னாச்சு மாமா? அதான் அந்த ஜீவன் இப்போ தான் வந்துட்டு போனார். ஓ, உங்கள் மருமகனா என்று சிவகுமார் சொல்லும் பொழுது நிர்மலா முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொள்ள நீலவேணி அங்கிருந்தபடியே அவனை முறைத்து பார்த்தாள். சரி மாமா, நான் நம்ம கார்லேயே உங்கள் 3 பேரையுமே ட்ராப் பண்ணிட்டு போயிடுறேனே. 3 நாளாச்சு நான் கடைப்பக்கம் வேற போய் என்று கூற நிர்மலாவும் சொக்கலிங்கமும் காரில் ஏற நீலவேணி மெதுவாக காரில் ஏறி முன் சீட்டில் அமர்கிறாள். கார் ஹாஸ்பிட்டல் வாசலில் இருந்து போவதையும் அங்கிருந்தபடியே புவனேஸ்வரி பார்க்கிறாள். அதே சமயம் கேஷியர் தினேஷ் ஆனந்தியிடம் ஃபோன் செய்கிறான். திருமகள் தேடி வருவாள் பகுதி 8.